வணக்கம் அவர்களே. இந்த வீடியோவில் நாங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க போகிறோம். டாக்டர் எம்பி அர்ச்சுனாவால் இது வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. ஏற்கனவே பல இடங்கள்ல இது வெளிப்படுத்தப்பட்டிருந்தாலும் இப்போ நடந்த ஒரு கைதோட வந்து இன்னும் வந்து சூடு பிடித்திருக்கிறது. என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த மருத்துவ ஊழல் சம்பந்தப்பட்ட விடயம். அஹ் உலகத்திலேயே வந்து மருத்துவம் தான் மிக புனிதமாக கட்டமைக்கப்பட்ட ஒரு தொழில். அஹ் நிறைய பேர் மக்கள் எல்லாருமே வந்து வைத்தியர்களை ஒரு கடவுளுக்கு அடுத்த வனத்திலான் வச்சு வணங்குவார்கள். காரணம், அது உயிர் சம்பந்தப்பட்ட விடயம் அப்படின்றதால. அப்ப அதனால அங்கேயும் பல முறைகள், அதாவது என்ன ஆபத்தான பல நோயாளிகளோட உயிர்களோட விளையாடக்கூடிய வகையிலையும் ஆபத்தானதும், அதே போல என்ன ஒரு நாட்டின் பெருமைக்கும் இல்லது ஒரு நாட்டின் மக்களுடைய பாதுகாப்புக்கும் மிக ஆபத்தாக விளங்கக்கூடிய பல அஹ், துரோக செயல்களாக இருக்கட்டும் சரி, இல்லை ஊழல் சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருக்கட்டும் சரி கூட இந்த இடங்கள்ல தான் வந்து செய்யப்படுது. ஒரு சாதாரணമായ ஒரு விஷயம் விளங்கும் என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்களோ மக்களோ சமூகமோ எவ்வளவு தூரம் ஒரு விஷயத்தை வந்து புனிதப்படுத்தி வைக்கிறோமோ, அந்த புனிதப்படுத்தி வைக்கிற விஷயத்துக்குள்ள ஒரு சின்ன ஊழல் நடந்தா கூட அது மேல பெரிய அளவில் மக்களை வந்து பாதிக்கும். காரணம், அது மக்களே அதை தூக்கி வச்சிருக்கிறபடினால அங்க ஒரு சின்ன விஷயம் வந்தாலும் அதை மக்களை வந்து பெரிய அளவிலான் வந்து பாதிக்கும். அப்படி ஒரு விஷயம் தான் இந்த மருத்துவ ஊழல். அது சம்பந்தமாக நாடு முழுக்க, அதாவது இலங்கை முழுக்கவுமே வந்து இந்த ஒரு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் இது சாதாரணமாக உலகம் முழுக்க இருக்கிற ஒன்றுதான். முக்கியமாக அமெரிக்காவிலேயே வந்து மிகப்பெரிய அளவில் போய் கொண்டிருக்கிற கேஸ்கள் தான். சரி, இங்கே என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்க்கலாம். ஆம், ஸ்ரீ ஜெயவர்த்தனபுரால இருக்கிற வைத்தியசாலையின் முன்னணி நரம்பியல் அஹ், வைத்தியர் ஒருவர் மருத்துவர் வந்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியல வைக்கப்பட்டிருக்கிறார். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் வந்து முக்கியமான பல நரம்பியல் சம்பந்தப்பட்ட சிகிச்சைக்குரிய மருந்துகளை வந்து அரசாங்கத்தின் மருத்துவமனைக்கு வரவிடாமல் பண்ணி அதை வந்து தங்களுடைய தனிப்பட்ட ரீதியான பார்மசிகளால தங்கள்கிட்ட வர நோயாளிகளுக்கு வந்து விற்றிருப்பதாகவும், இதனால முப்பது மில்லியனுக்கு மேற்பட்ட அஹ், நட்டம் வந்து நோயாளிகளுக்கு, அதாவது அவைக்கு வந்து காசு இழப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லி தொடுக்கப்பட்ட வழக்கின் அடிப்படையிலேயும் விசாரணைகளின் படிதான் இவர் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர் மட்டுமில்லை, இன்னும் பலர் வந்து சிக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும், சாதாரணமாக வந்து பெரிய இடங்கள், அதாவது மருத்துவர்கள் வந்து சிக்குவதில்லை. இந்த மாதிரி கேசுகள் எல்லாம் சாதாரண நடந்து கொண்டு இருக்கும் உலகம் முழுக்க, இல்லை இலங்கையில் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் யாருமே சிக்கிறது இல்லை. ஆனால் இந்த முறை ஒரு முதல் முறையாக இது நடந்திருக்கிறது. இதையும் இன்னொருவர் வந்து இன்னும் பலர் வந்து ஒரு அரசியல் பழிவாங்கல் அப்படின்ற மாதிரி தங்களுக்கு வளமையான இதாக கொண்டு வந்தா கூட, இதுக்குள்ள வந்து சிக்கல் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒருவர் சிக்கி இருக்கிறார், அவர் ஒரு ஆபத்தான வேலையை பார்த்திருக்கிறார், பல உயிர்களோட அவர் வந்து விளையாடி இருக்கிறார். அதோட சாதாரண மக்களுக்கு வந்து காசே உயிர் மாதிரி உயிரை கொடுத்து தான் வந்து உழைக்கிறாங்க. அதை வந்து ஏமாத்தி புடுங்குறன்றது வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய விஷயம். இதுல என்ன உண்மையில பெரிய சிக்கல் அப்படின்னு சொல்லி சொன்னால், இலங்கையை பொறுத்த இலங்கை இந்தியா மாதிரியான நாடுகளை பொறுத்த வரைக்குமே வந்து இந்த ஓவர் ரேட் பண்ணி வைக்கிறது, டாக்டரை டாக்டரா பாக்குறது இல்லை, கடவுளா பாக்குறது. அப்ப அங்க என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னா, அவனுக்கு நாங்கள் மக்களே ஒரு சான்ஸை கொடுக்குறோம் என்னதுக்குன்னு சொல்லி சொன்னால், என்னென்ன ஈஸியா ஏமாத்தல். ஏனண்டா நீங்க டாக்டரா டாக்டரா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, அவர் சொல்லிக்க என்ன அந்த விஷயத்தை மட்டும் தான் நம்புவீங்க, அதுக்கு அங்கால நம்ப மாட்டீங்க. அதனால என்ன, இங்க நீங்க டாக்டரை கடவுளா போவைக்க அவர் என்ன சொன்னாலும் நீங்கள் தலையாட்டி போட்டு தான் வர போறீங்கன்ற நிலைமைக்கு வரைக்க அவைக்கு வந்து என்னன்னு சொன்னால் சரியான ஒரு ஈஸியா போகுதுன்னு சொல்லி சொன்னால் எதையாவது சொல்லி போட்டு போவோம் அப்படின்றக்க அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அதை எல்லாரும் இல்லை, இதை பலர் பயன்படுத்தி கொள்றாங்கன்றதுக்கு தங்களுடைய சொந்த சுய லாபத்துக்கு, சுய லாபமாக காசு சம்பாதிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை, காசு சம்பாதிக்கிறதுக்கு பயன்படுத்தி கொள்றாங்க. இப்போ இங்கே இதுதான் நடக்குது. ஆரம்பத்திலே இருந்து என்ன, இலங்கை நாட்டு மக்களுடைய வரியில இலவசமாக படிச்சு இலவசமாக எல்லாம் பயிற்சி எடுத்து எல்லாம் வந்து கடைசியா என்ன, ஆகஸ்டார்ல ஸ்காலர்ஷிப்போ லெவலில் நைனி எடுத்து எல்லாம் பேட்டி கொடுப்பார்கள் அந்த நேரங்களில். இப்பவும் அப்படித்தான், நான் வைத்தியராகி ஏழை மக்களுக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் ஒருவர் அப்படி செய்திருப்பாரான்னு கேட்டால் சந்தேகம்தான். ஏற்கனவே பல செஞ்சிருக்காங்க தான் இல்லை, ஆனால் இப்ப இருக்கிறபடி செய்யணுமான்னு கேட்டால் சரியான குறைவு இல்லை, இல்லை என்று கூட சொல்லலாம். இல்லை அப்படியாவது நல்லவங்க இருந்தால் அவன் நாட்டில் இருக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவாங்க, இல்லை அவனே போயிடுவான். அப்ப அப்படித்தான் நிலைமை இருக்குது. சரி, இதுதான் விஷயம். அப்ப இது ஒரு ஆள் பிடிபட்டு சரியான இடம் இல்லை. இன்னும் இதை வந்து ஆளப்படுதுன்னு சொன்னா ஒவ்வொரு வைத்தியசாலையிலுமே வந்து இது எப்படியோ நடந்து கொள்றது, ஏதோ ஒரு முறையில இது நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவும் மத்திய இலங்கையின் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டை தாண்டி இருக்கிற யாழ்ப்பாணம் மாதிரியான தூர இடங்கள்ல வந்து இது இன்னும் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக மக்களை வந்து சந்தேகம் வெளியிடுகிறார்கள். பல நாங்கள் கொமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு பார்த்தோம், அந்த செய்திகளுக்கு எல்லாம் மக்களை சந்தேகம் வெளியிடுகிறார்கள். இங்கே எவ்வளோன்னு சொன்னா யாழ்ப்பாணத்தில் எவ்வளோ நடக்கும் அப்படின்னு சொல்லி. அப்ப இதை இனி தகுந்த ஆக்கள் தான் இது சம்பந்தமாக செய்து கொள்ளணும். ஆனா இங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், நல்லதுகளை அந்த நல்லதுகளை குரல் கொடுக்கறது இங்கே ஒன்று ரெண்டு பேர் தான் தனித்தனி ரெண்டு குரல் கொடுத்து கொள்வார்கள். ஆனா கள்ள வேலை செய்யறது எல்லாமே வந்து திரைமறைவுல எல்லாம் கூட்டு களவாணியை தான் செய்து கொள்வாங்க. அங்க அரசியல் செல்வாக்கு இருக்கும், அதிகாரிகள் செல்வாக்கு இருக்கும், ஏன் எங்களுக்குள்ள இந்த கதைக்கிறவங்க மக்களுடைய செல்வாக்கு கூட இருக்கும். அப்ப அந்த கூட்டுக்களவும் எல்லாம் சேர்ந்து செய்கிறபடினாலதான் இதுல எல்லாம் வந்து இன்று வரைக்குமே வந்து பிடிபடாமல் இருக்குது. பாருங்க, இந்த செய்தியில கூட முப்பது மில்லியன் அடிக்கும் வரைக்கும் யாருமே கை வைக்கல. அப்பவும் என்ன அரசியலால பாதுகாக்கப்பட்டு கொண்டு வந்த ஒரு நபராக தான் சொல்லப்படுது. இப்ப நிலைமை இதுதான். ஆஹ் மிகப்பெரிய அளவுல வந்து மருத்துவர்களாக இருக்கட்டும் சரி, இந்த இது இந்த மாதிரியான துறையில் இருக்கிறவர்கள் நீங்கள் மக்கள் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு விடயத்துல இருக்கிறீங்க. இது காசு சம்பாதிக்கிற வேலை உண்மையில இல்லை. உண்மையை சொன்னா அது உங்களுடைய வேலைக்காண்டி தரப்படுற ஒரு சம்பளமும் ஒரு கௌரவமும் தான் ஒழிய, இதை வச்சுக்கொண்டு நீங்கள் வந்து காசு உழைக்கணும்னு நினைக்கிறது வந்து உண்மையில அது கடவுளுக்கே அடுக்கான்னு நாங்கள் சொல்லிக் கொள்றோம். காரணம், அந்த தொழில் அந்த மாதிரியானது. நீங்க காசு உண்மையை உழைக்கணும்னு சொல்லி சொன்னா அதோட வேற பேங்கிங், வேற வேற இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. நீங்கள் இது சும்மா வேற நீங்க கஷ்டப்பட்டு படிச்சு தான் வந்திருக்கிறீங்க. அப்ப நீங்க உண்மையில உங்களோட நோக்கம் காசு தான் உழைக்கணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதுகளுக்குள்ள போய்க்கொள்ளுங்க. இப்ப பேங்கிங்காக இருக்கட்டும் சரி, இல்லை ஷேர் மார்க்கெட்டிங் இதுகளுக்கு எல்லாம் வந்து நீங்க இதெல்லாம் நல்லா படிச்சீங்க. நீங்க உ- உலக மெடிசன் படிச்சு பாஸ் பண்றவனுக்கு இதெல்லாம் பெரிய வேலை இல்லை, விளங்குதா? இப்ப நீங்க அதுகளுக்குள்ள போனீங்கன்னு சொல்லி சொன்னா இதை விட கூட உழைக்கலாம். காரணம் என்னன்னா, நாளைக்கு ஒரு கவர்மெண்ட் மாறி இல்லை ஒருதன் ஒருதன் வந்தான்னு சொல்லி சொன்னா உங்களை பிடிச்சி உள்ள விட போறான். நீங்க இவ்வளவு காலம் எடுத்த கௌரவம், இவ்வளவு காலம் வச்ச காசு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு பயன்படாமல் போயிடும். அல்லது வெறுத்து போற அளவுக்கு உங்களோட வாழ்க்கை மாறிடும். எப்பவுமே வந்து இங்க காப்பாத்துறதுக்கு ஆட்கள் இருக்க போறல. காரணம், இங்க நல்லது செய்யறவனையே காப்பாத்த ஆள் இல்லைன்றைக்க கெட்டது செய்யறவனுக்கு எந்த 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 பக்கத்துல போய் காப்பாற்ற போறீங்க? இல்லை, இருக்கிற கொஞ்ச நாட்கள் நீங்க அதை அனுபவிக்கலாம் ஒழிய, அதுக்கு பிறகு அது ஏதோ ஒரு கட்டத்துல சுத்தி சுத்தி வரும். அது சில நேரம் வழி வழியில தெரியாட்டி கூட உங்களுக்கு உள்காயமாக கூட வந்து மிகப்பெரிய அளவுல சிக்கல்களை கொண்டு வரும்.
ஏன் பிறகு அதுகளை வந்து செய்து கொண்டு வார்? ஒவ்வொரு மதத்திலையும் என்ன சொல்றாங்க? ஏதோ நல்லதை செய், நல்லதை போய், மற்றவனுக்கு பிரச்சனை இல்ல வாழ்ந்துட்டு போ, அடுத்தவனுக்கு ஆசைப்படாதேன்னு சொல்றாங்க. அதை கேட்டு இவ்வளவு படிக்கிற நீங்கள் அதை கேட்டு ஏன் நடக்க இல்லாம இருக்கு? அப்படியே என்ன காசு உங்களை மயக்குது அப்படின்னா நீங்களே அதை வந்து யோசிச்சு தெரிந்து கொள்ளுங்க. அஹ் நன்றி.